Kadavul Arul TV நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, மக நட்சத்திரம் மூணாம் பாதம், கௌளவ கரணம், பிரீத்தி நாம யோகம், தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த நாளில் இந்த நட்சத்திரம், இந்த திதி, இந்த கரணத்தில் புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கன்னிகா லக்னத்தில், கன்னி லக்னம், லக்னத்திலே கேது, கன்னி லக்னத்தில் கேது, ஏழாம் வீட்டில் ராகு, கன்னி லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் குரு, கன்னி லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் சனி. இது வருட கிரகங்களுடைய நிலவரம். என்னென்னா நம்ம எப்போவுமே புத்தாண்டு பலன்கள் எடுக்கும்போது ஒரு பொதுவாக ஒரு வருட ராசி பலன், பெயர்ச்சி பலன் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கோம். அந்த அடிப்படையில் புத்தாண்டு பிறக்கக்கூடிய லக்னமான கன்னி லக்னத்துக்கு லக்னத்திலேயே கேதுவும், கன்னி ராசியில் கேதுவும், ஏழாம் வீடான மீனத்தில் ராகுவும், எட்டாம் வீடான மேஷத்தில் குருவும், ஆறாம் வீடான கும்பத்தில் சனியும் இருக்கிறாங்க. இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்கள் உலக மக்களுக்கு என்ன ஒரு நற்செய்தியை சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பொதுவாக இந்த ராசின்னு இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இந்த ஆண்டு, அதாவது ஒரு ஆண்டு பிறக்குது அப்படின்னா அந்த ஆண்டினுடைய ஜாதகத்தை வச்சு அந்த ஆண்டு முழுக்க என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது ஜோதிடருடைய ஒரு பழக்கமான விஷயம். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு வருட கிரகங்களில் குரு பகவான் வலுத்திருக்கார். ஏன்னா அவர் நட்பு வீட்டில் எட்டாம் வீ லக்னத்துக்கு, இந்த வருட லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாயினுடைய வீட்டில் நட்பு வீட்டில் போய் அமர்ந்திருக்கார். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி உண்டு. அதாவது மே மாதம் குரு பகவான் ரிஷபராசிக்கும் போயிட்டு மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டுனுடைய லக்னத்தை இந்த ஆண்டிலேயே குரு பகவான் பார்க்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய, அதாவது குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு லக்னத்தை குரு பகவானே பார்க்கறதுனால, அங்கே லக்னத்திலே கேது இருக்கிறதுனால ஆன்மீகவாதிகளுக்கும் ஆன்மீகத்தை தூ தூக்கி பிடிக்கிறவங்களுக்கும் ஒரு வெற்றிகரமான ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதை வந்து கிரகங்கள் படம் பிடிச்சு காட்டுது. அதே சமயத்தில் ஆறாம் வீட்டில் சனி, இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் சனி அப்படின்னா உழைக்கக்கூடிய மக்களுக்கு, உழைப்பாளிகளுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை இங்கே சொல்லுது. அதாவது உழை உழைக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல ஆதாயங்களும் அனுகூலமும் இந்த ஆண்டு உண்டு. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு அரசாங்கத்துக்கு மக்களாலையும் மக்களுக்கு அரசாங்கத்தாலையும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல இணக்கமான ஒரு முறையும் நல்ல ஆட்சி மாற்றங்கள் நிச்சயம் உண்டு அப்படிங்கிறத கிரக நிலவரங்கள் சொல்லுது. குறிப்பாக கடந்த ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆலயங்களுக்கு சின்ன சின்ன சேதாரங்கள் நடந்தது. சில ஆலயங்கள் மூடப்பட்டது, சில ஆலயங்களில் தொந்தரவான விஷயங்கள் நடந்தது, சில ஆலயங்கள் மூடப்பட்டது, சில ஆலயங்கள் இடிக்கப்பட்டது.
அது ஏன் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, குருவும் ராகுவும் ஒரே ராசியில் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த ஆண்டின் நிலவரப்படி ராகு பிரிஞ்சு மீன ராசிக்கும் குரு பகவான் தன்னுடைய நட்பு வீடான மேஷத்துக்கும் தனித்தனியே இருக்கிறதுனால இந்த ஆண்டு கோயில்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும். அதாவது பழமையான ஆலயங்களை பழமையான ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும், பழமையான ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும், மக்கள் அதிகமாக ஆலய வழிபாட்டில் ஈடுபடுவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் பாரம்பரியமான வழிபாடுகள்லையும் மக்கள் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறத இந்த ஆண்டு ஜாதகம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்லுது. விலைவாசிகளுடைய ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது பொதுமக்களை பாதிக்காது. பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விதமான பொருளாதார உயர்வு தான் இது கொடுக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த ஆண்டில் மேஷத்துலேருந்து இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் பாவத்தை பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு தான் தனம், குடும்பம், வாக்கு, நேத்திரம்னு சொல்லக்கூடிய பகுதி. அப்போ இந்த ஆண்டு மக்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது சீராக இருக்கும் அப்படிங்கிறது இதிலே தெரியுது. இந்த ஆண்டு மக்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா இந்த வருடத்தினுடைய லக்னத்துக்கு நாலாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ பொதுமக்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நம்ம கடந்த ஆண்டுகளை நம்ம பயணித்து வந்ததில் கவனிச்சோம்னா ஒரு பயம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கொரோனா அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது. ஸோ இது இந்த மாதிரியான பாதிப்புகள் இந்த ஆண்டில் நடக்குமா அப்படின்னா இந்த ஆண்டுகளில் கொரோனா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு வாய்ப்பு உண்டு. ஆனால் பாதிப்புகள் அந்த அளவுக்கு இருக்காது. மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஆனால் இந்த ஆண்டு அதுக்காக நூறு சதவீதம் நல்ல விதமாக தான் இருக்குமா அப்படின்னா கிடையாது. சில பாதிப்புகளும் உண்டு. இந்த ஆண்டு பாதிப்புகளும் உண்டு. அதே நேரத்தில் எழுபது சதவீதம் நல்ல பலன்களும் முப்பது சதவீதம் பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த ஆண்டினுடைய கிரக நிலவரங்கள் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மேசராசி அன்பர்களுக்கு என்ன விதமான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். காலபுருஷ ராசி தத்துவத்தில் முதலாவது ராசியான, அதாவது ராசி மண்டலத்தில் முதல் ராசி அப்படின்னா Mesham அப்படின்னு எடுத்துக்கோம். Mesham இந்த இந்த ராசி வந்து ஆட்டினுடைய முகத்தை உருவமாக கொண்ட ராசி. ஆட்டினுடைய முகம் மட்டும் இந்த ராசிக்கு உருவமாக கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த இந்த ராசியினுடைய நட்சத்திரங்களை இணைச்சு பார்க்கும்போது அந்த கோடுகள் வந்து ஒரு ஆட்டினுடைய முகத்தை காட்டும். இது சர ராசி. சரம் என்றால் அவசரம், சரசரன் போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சரம்ன்றது அவசரத்தை குறிக்கக்கூடியது, பயம் பதட்டம் படக்கூடிய ஒரு தன்மையை மேசராசி காட்டும். செவ்வாய் அப்படிங்கிறது வீரத்துக்கான கிரகம் அப்படின்னாலும் கூட இந்த மேசராசியினுடைய தன்மை வந்து ஒரு பதட்டம், படபடப்பு, பயம் இதெல்லாம் சுட்டி காட்டும். இந்த மேசராசிக்காரங்க எப்பவுமே ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் உடனே செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. திடீர்னு கோவப்படுவாங்க, உடனே கோவத்துலேருந்து இறங்கிடுவாங்க. திடீர்னு கோவத்தோட உச்சிக்கு போவாங்க, எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போவாங்க. அதே நேரத்தில் திடீர்னு திரும்ப அந்த ஒரு நிலையிலேருந்து திருப்பி வந்து பாசமாகவும் பேசக்கூடிய ஒரு நபர்களாக மேசராசிக்காரங்க இருப்பாங்க. பொதுவாகவே மேஷத்துக்கு என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, பதட்டப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. ஏன்னா ஆடுகள் எப்போவுமே திரு திடீர்னு மலையில் மேலே ஏறிடும், திருப்பி இறங்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கும். ஒரு ஒரு உயரமான இடத்துல ஏறிட்டு அங்கேருந்து கீழே வர முடியாமல் தவிக்கும். இப்போ நீங்கள் ஒருத்தர் மேலே கோவப்பட்டுட்டீங்கன்னா அந்த வார்த்தைகளை கொட்டிடுவீங்க, அந்த வார்த்தைகளை திருப்பி எடுக்க முடியாது. ஸோ அதனால் மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு இந்த மாதிரி அமைப்புள்ள மேசராசிக்காரங்களுக்கு என்ன விதமான பலன்கள் நடக்குது அப்படின்னா, ஜென்ம குரு ஜென்ம குரு வனவாசம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஜென்மன் குருபதி ஏற மாதே ஜேவேர் ராமன் வனம் சென்றான் வினையால் அப்படின்ற பாடலும் ஒரு பழமையான மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஜென்மத்துக்கு குரு வரும்போது தான் ராமன் வனம் சென்றான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அப்படித்தானா? அப்படி கிடையாது. அதை நம்ம கொஞ்சம் மாற்றி எடுத்துக்கணும். காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றியும் பலன் பார்க்கணும். என்னென்னா, ஜென்மத்தில் குரு வந்தால் ராமர் வனவாசம் போனார், இன்னைக்கு எங்கே வனம் இருக்குது நம்ம போக? அப்போ இடமாற்றம் அப்படிங்கிறது தான் அப்படி சொல்லியிருக்காங்க. வனவாசம் அப்படிங்கிறது இடமாற்றம் அப்படின்னு எடுக்கணும். அப்போ இடமாற்றங்கள் அப்படிங்கிறது புதிய வீடு கட்டுறதா இருக்கலாம், புதுசாக சொத்து வாங்குறதா இருக்கலாம், வேலை நிமித்தமாக வேறு ஊருக்கு போகிறதா இருக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ இந்த ஆண்டு மேசராசிக்கு வேலையில் இடமாற்றம் உண்டு, வேலையில் இடமாற்றம் உண்டு, பணியில் இடமாற்றம் உண்டு. ஆனால் பணி சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்காது. ஏன்னா மேசராசி பாருங்க, ஆறு குடையவர் சூரியன், அது பிரச்சனை இல்லை. ஆறாம் வீட்டை சனி பார்க்குறார், ஆட்சி பெற்ற சனி பார்க்குறார். அப்போ வேலைகளில் தொந்தரவு இருக்கும், பெருசாக பாதிக்காது அப்படின்னு அர்த்தம். இந்த மேசராசிக்கு சனி பார்வை பெரிய கெடுதலை கொடுத்துறாது. ஆனால் சில சில தொந்தரவுகளை கொடுக்கத்தான் செய்யும் பணிகளில். ஆனால் பெரிய அளவுக்கு தொந்தரவு கொடுக்காது. அதுக்கு பதிலாக அது என்ன செய்யும்னா இடத்தை மாற்றி விடும், வேலையை மாற்றி விடும். ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னா அடுத்த ஆஃபீஸ்க்கு மாறுவீங்க. அப்படி மாறிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கும். ஒரே இடத்துல வேலை செஞ்சீங்கன்னா அங்கே நெருக்கடிகள் கொடுக்கத்தான் செய்யும். சரி, இப்போ இந்த குரு பகவான் மேசராசிலேயே இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை, ரிஷபத்துக்கும் போகிறார். அப்போ ரிஷபத்துக்கு குரு போகும்போது மேஷத்துக்கு என்ன போஸ்டிங் வருது? Mesham வந்து குரு பலன் அப்படின்ற பிளேஸ்மெண்ட்டுக்கு வருது. அப்போ குரு பலன் வந்துட்டாலே எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ரிஷபத்திலேருந்து மேஷத்தினுடைய ஆறாம் வீடான கன்னி வீட்டை பார்ப்பார். ஆல்ரெடி அங்கே கேது பகவான் இருக்கார். நோய், கடன், வழக்கு, எதிரின்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்தில் கேது பகவான் வழக்கையும் சிக்கல்களையும் தீர்க்க முடியாத பிரச்சனையும் ஆல்ரெடி கொடுத்து வச்சிட்டு இருக்கார். இந்த சமயத்தில் இப்போ ஓடிட்டு இருக்கு. அது என்ன ஆகும்னா, இந்த குரு பகவான் வந்து அந்த இடத்த பார்க்கும்போது இந்த பிரச்சனைக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். அதாவது ஒரு வழக்கு, அந்த வழக்கை எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருப்பீங்க. அந்த வழக்கை இறைவனோட அருளால் உங்களுடைய ஒரு ஸ்டெப், அதாவது இந்த ராசிக்காரங்களே ஒரு முயற்சி எடுத்து இந்த வழியில் போனால் நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்ற அறிவை இறைவன் கொடுத்து அந்த வழிகளில் போகும்போது அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனையோ அல்லது பத்திரம் சம்பந்தமான பிரச்சனையோ அல்லது எழுத்து சம்பந்தமான பிரச்சனைகளாக இருக்கலாம். இந்த பிரச்சனைகள் ஒரு நிரந்தர முடிவுக்கு வரப்போகுது அப்படின்ற ஒரு நல்ல விஷயம், நல்ல செய்தியை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா லாபச்சனி, பதினோராம் எட்டு லாபச்சனி. மேசராசி அப்படின்னு எடுத்துட்டாலே சனி ஆகாத கிரகம், மேஷத்துக்கு சனி ஆகாதவர். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்க, பதினோராம் வீட்டிலேருந்து ராசியை பார்க்குறாரு. அப்போ என்ன நடக்கும்னா, இப்போதைக்கு நீங்கள் மனசுக்குள்ள ஒரு குழப்பமாகவே இருக்கீங்க அப்படிங்கிறத இந்த சனி பார்வை சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போ சந்திரனை சனி பார்த்தா ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு படபடப்பு இருக்கும். அதை யார் சரி பண்ணும் அப்படின்னா ரிஷபத்துக்கு குரு போகும்போது அது சரியாகும். ஏன்னா ரிஷபத்துக்கு குரு போகும்போது ஆறாம் வீட்டை குரு பார்த்தா ஆறாம் இடம் தான் எதிரி, எதிரி அடங்குவான். எதிரி அடங்கிட்டான்னா அப்புறம் உங்களுக்கு பயம் போயிடும்.
சரிங்களா? இப்போ பன்னெண்டாம் வீட்டு ராகு, இது வந்து ஒரு பயணத்தை சொல்லுது, ஆன்மீகம் சார்ந்த பயணத்தை சொல்லுது. ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் போகும்போது உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வரும் அப்படின்ற சொல்லுது. இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் நற்பலன்களே இருக்குது. மேலே நான் சொன்னதெல்லாம் கணிச்சிங்கன்னா தெரியும், தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன்கள் தான் மேசராசிக்கு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், அதான் உண்மை. பத்து சதவீதம் தீய பலன்களும் உண்டு.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.